பெருமாளுக்கு கட்டினத ஓ மாலை வேண்டாம் போ அப்படின்னு விட்டு வேற மாலை தான் கட்டினதை எடுத்துட்டு சந்நிதிக்கு போறார். நேர சந்நிதியில போய் இந்த மாலையை வச்சதும் புராணத்துல உள்ளபடி சொல்றேன். இப்ப கதை நீ வேற விதமா கேட்டிருப்பேன், நானும் அப்படி சொல்றது உண்டு. அதுல கேசம் இருந்தது, அதை பார்த்து விட்டு அனுப்பிட்டான் கதை கேட்டிருப்பேன். புராணத்துல இப்படி இருக்கு. உங்களுக்கு கீழே இறக்கினார். இந்த மாலையை எடுத்து பெருமாளுக்கு சாத்தணும் அப்படின்னத உடனே பெருமாள் இப்படி நடந்ததெல்லாம் அந்த அர்ச்சகாலுக்கு தெரியாதே, அர்ச்சக முகேன ஆவேசித்து நமே பகுமதம் நவ்யம் மால்யமே தன் மகாமதே கோதா குந்தள சௌகந்திய சம்யுக்தம் மால்யமாக ரேகே. அந்த கோதையினுடைய கூந்தல் மனம் வீசும் சூடிக்களைந்த மாலைக்கல்லவோ நாம் வாடி கிடக்கும். ஆழ்வார், என்னுடைய மனோபாவம் உமக்கு புரியலையா? உலகத்தார் ஊராருக்கு தான் புரியலைன்னா உமக்கு புரியலையா? நீர் அந்த சூடிக்களைந்த மாலைகளே கொண்டு வாரும் என்று எம்பெருமான் நியமிச்சதை இவர் அலறி ஓடி வரார். எப்போதும் குழந்தை கோதேந்தானே கூப்பிடுவார். ஓடி வரும்போதே ஆண்டாள் யாரப்பா கூப்பிடுறேன்? ஒன்னதாம்மா கூப்பிடுறேன். ஏன்பா? அவன் ஆண்டவன், அவனுக்கு ஏத்த ஆண்டாள் நீ. அந்த மாலையை கொண்டு, எந்த மாலையப்பா நீ கட்டினிய அந்த மாலையை, அந்த மாலையை கையில வச்சுன்னு அழுதுண்டே இருக்கும். இதெல்லாம் என்னுடைய பகற்கனவோ, என் கல்பனையோ, என் மாலையை நீ நிராகரிச்சு விட்டதுல இருந்தே என்ன நிராகரிச்சு விட்டேன்னு தெரிஞ்சு விடுத்தே அப்படின்னு அழுதுன்னு இருக்கிறார். இந்த மாலையை கொண்டா அந்த மாலை தான் வேணும்னு பெருமாள் கேட்கிறார் அப்படின்னதும் அப்போ கோதைக்கு ஆண்டாளுக்கு எப்படி இருக்கும்? ஆனந்த கண்ணீர் வடிச்சால் இந்த மாலையை எடுத்துன்னு ஓடினார். பெருமாளுக்கு அந்த மாலையை சாத்தி திருப்பல்லாண்டு மங்களாசாசனம் பண்ணி தீர்த்த பிரசாதம் பெற்றுண்டு அங்கேயும் திரும்பி ஓடி வந்து ஆண்டாள்கிட்ட சொன்னார், நான் என் பொண்ணுதானே நினைச்சுண்டு நான் உன்னை கண்டிச்சு விட்டேம்மா, நீ மனசுல தாபப்படாதே. உடனே ஆண்டாள் சொல்றார், அப்பா நாம் பகவத் கைங்கரியம் சரியா செய்யணும்னு நீங்கள் தானப்பா எனக்கு சொல்லி கொடுக்கணும். என்னிடத்துல ஏதாவது கிருஷ்ண பக்தி இருக்குமானால், கண்ணபிரானுக்கு என்னிடத்துல ஒரு கட்டாட்சம் இருக்குமானால் அது உங்களுடைய சம்பந்தத்தினால்தான். பட்டர்பிரான் கோதை சொன்னேன் அப்படின்னு உங்களுடைய சம்பந்தத்தினாலே தானே தவிர நீங்கள் வந்து இதுல வருத்தப்பட என்ன இருக்கு என்று சமாதானம் பண்றார்.